சமயம் நேயர்களுக்கு வணக்கம். உலகெங்கிலும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்கள் செய்திகளை தமிழில் எளிதாக கொண்டு சேர்க்கும் முயற்சியில் அமெரிக்காவில் இன்றைய தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். அமெரிக்காவின் தலைநகரான வாஷிங்டன் டிசியை சுற்றிலும் உள்ள சர்ச்சைகள் கடந்த சில நாட்களாகவே ஒரு ரொம்ப பெரிய பேசும் பொருளா ஆகிட்டு தான் இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் அதாவது ஃபெடரல் டேக் ஓவர் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொன்னதுல இருந்து இப்போ ரீசெண்டா போலீஸ் ஃபோர்ஸஸ் எல்லாம் டிப்ளாய் பண்ணதுல வரைக்கும் அங்க ஒரு பெரிய சர்ச்சை மூண்டுகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு திடீர்னு அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகி சிவில் ரைட்ஸ் லீடர்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அந்த இடத்துல இப்ப ப்ரொடெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய வாதம் என்னவா இருக்கு அப்படின்னா, பிளாக் பாப்புலேஷன் அதிகமா இருக்கக்கூடிய சிட்டி வாஷிங்டன் சிட்டி. ஸோ அந்த சிட்டியோட லீடர்ஸ் கிட்ட இருந்து பவரை பறிச்சு நீங்க வந்து ஆட்சியை கவிழ்க்க பார்க்கிறாரு ட்ரம்ப் அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க பக்கத்துல இருக்க குற்றச்சாட்டை எடுத்து வச்சு ப்ரொடெஸ்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு போய் முடிய போகுது, வாஷிங்டன் சிட்டியோடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது வந்துட்டு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ இன்னும் ஒரு சிலருடைய பார்வை என்னவா இருக்கு அப்படின்னா, இது வந்துட்டு இப்போ சமீப காலமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க இந்த epstein scandal அதை வந்துட்டு கவர் அப் பண்றதுக்காக ட்ரம்ப் இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாம் பண்றாரா, அதுல இருந்து கவனத்தை ஈர்க்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த epstein scandal அப்படின்றது என்ன அப்படின்னா, அந்த ஜெஃப்ரி epstein அப்படின்னு ஒரு மில்லியனர் ஒருத்தர் இருந்தார் அமெரிக்கால. அவர் வந்துட்டு செக்ஷுவல் டிராபிகிங், அதாவது இந்த பாலியல் ரீதியா விற்பனை அந்த மாதிரி ஒரு கேஸ்ல அரெஸ்ட் ஆகி 2008ல அவரை ஜெயில போடுறாங்க. ஆனா அவர் அவரோட இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி உடனே வெளியில வந்துட்டாரு. ஆனா இப்ப மறுபடியும் 2019ல வந்துட்டு அவரை திருப்பி சிறையில் அடைச்சாங்க. அப்போ வந்துட்டு அவரு சிறையிலேயே மர்மமான முறையில இறந்துடுறாரு. அவருடைய மர்மத்தை சுத்தின சந்தேகங்கள் நிறைய இருந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவருடைய அசோசியேட் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா அதெல்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த விசாரணைகள்லாம் நடந்தது. ஆனா அவருடைய கேஸ் பத்தினும் அவருடைய மரணத்தை பத்தின டாக்குமெண்ட்ஸும் வந்துட்டு இன்னும் எதுவுமே டிஸ்க்ளோஸ் பண்ணப்படலை, இன்னும் எதுவுமே வெளிப்படையா டிரான்ஸ்பரண்டா கொடுக்கப்படலை. அதுவும் இந்த ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்துட்டதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இந்த டிஸ்க்ளோஷர் எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. வந்துகிட்டு இருந்த ஒரு சில டாக்குமெண்ட் இல்ல அதை பத்தின அப்டேட்ஸ் கூட வர்றதில்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதை சுற்றிலும் இருக்கிற மர்மம் என்ன அப்படின்னு இன்னும் தெரியல. ஸோ இந்த விஷயத்துல இருந்து கவனத்தை ஈர்த்து பப்ளிக்கோடைய இன்ட்ரெஸ்ட்டை வந்துட்டு இல்ல பப்ளிக்கோட அட்டென்ஷனை திசை திருப்புறதுக்காக ட்ரம்ப் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு, ஏன்னா வாஷிங்டன் சிட்டில கிரைம் அப்படின்றது இவர் சுட்டி காட்டி இருந்தாரு. ஆனா புள்ளி விவரங்கள் படி கிரைம் ரேட் அப்படிங்கிறது வந்துட்டு சிட்டில பயங்கரமா குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருந்தோம். அதனால சோ இதை சுற்றிலும் இருக்கிற சர்ச்சைகளுக்கு முடிவு வந்துட்டு போக போக தான் நமக்கு தெரியும். மறுபடியும் இன்னுமே ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்க இந்த ட்ரம்ப்புடைய டேரிஃப் விஷயங்கள். ஸோ யூஎஸ் வந்துட்டு சைனா மேல டேரிஃப் போடலையா, அதாவது இப்ப இந்தியா மேல எல்லாம் போடுறாங்க, சைனா கூட தான் ரஷ்யா கிட்ட இருந்து என்ன வாங்குறாங்க, சைனா கிட்ட டேரிஃப் போடலையா அப்படின்ற மாதிரி பல தரப்புல இருந்தும் கேள்விகள் எழுந்த வண்ணம் தான் இருந்தது. ஸோ இப்போ வந்துட்டு இன்னும் புதுசா வந்திருக்க அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, சைனா மேல வரிகள், அந்த யூஎஸ்ஏ வந்துட்டு சைனா மேல 145% வரி விதிச்சிருந்தாங்க. அதே மாதிரி சைனாவும் யூஎஸ்ஏ மேல திருப்பி 125% வரி விதிச்சிருந்தாங்க. ரெண்டு பேருமே ட்ரிபிள் டிஜிட் வந்து ட்ரேட் டேரிஃப் போட்டுக்கிட்டு ஒரு பெரிய ட்ரேட் வாரா தான் போய்கிட்டு இருந்தது. இந்த நிலைமையில ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டு சைனா மேல இருக்கிற இந்த டேரிஃப் வந்துட்டு அமலுக்கு வர தேதியை இன்னும் தள்ளி போட்டிருக்காரு. ஸோ இன்னும் 30 நாட்கள் வந்துட்டு ட்ரூஸ் பீரியடை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. அதனால இப்போ நவம்பர் வரைக்கும் நெகோசியேஷன்ஸ்க்கு அதிகமான ஸ்கோப் இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஸோ இன்னும் நிறைய பேச்சுவார்த்தைகள் நடந்து யூஎஸ்ஏக்கும் சைனாக்கும் ஒருவேளை ஒரு ட்ரேட் டீல் சைன் ஆகுமா அப்படின்றது, இப்போ இந்தியா கூட ஸ்டால்ல இருக்கிற இந்த ட்ரேட் டீல் சைனா கூட அமெரிக்காவால சைன் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கு. இப்போ வந்து எதுக்காக இந்த தள்ளி போடு, இந்த ஒத்திவைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ கிறிஸ்மஸ் சீசன் வருது. ஸோ இப்போ வந்துட்டு வரிகள் போட்டா உள்ள சைனால இருந்து இந்த இந்த பண்டிகை நாள் ஃபெஸ்டிவல் டைம்ல தான் சிட்டில டிமாண்ட் அதிகமாகும். ஸோ அந்த டைம்ல தான் வந்துட்டு பிசினஸ் எல்லாம் வியாபாரம் பார்க்க முடியும். ஸோ இந்த டைம்ல டாக்ஸ் ரேட்ஸும் டேரிஃப்ஸும் அதிகமாகிற பட்சத்துல அமெரிக்கன் எக்கனாமி அடி வாங்கிடுமோ அப்படின்ற பயத்துல தான் ட்ரம்ப் வந்துட்டு இந்த ஒரு ஒத்திவைப்பு பண்ணிருக்காரா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் யூஎஸ்ஏ தரப்புல இருந்து சைனா மேல ப்ரெஷர் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க சைட்ல இருந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்றதுனால. ஸோ இந்த நெகோசியேஷன்ஸ் எப்படி முடிவுக்கு வரப்போகுது அப்படின்றதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்து பென்சில்வேனியா நகரத்துல ஒரு ஸ்டீல் பிளான்ட்ல ஒரு விபத்து ஏற்பட்டு ஒரு வெடிப்பு ஒண்ணு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அதுல வந்துட்டு 2 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னும் 10 பேருக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் இப்போதைக்கு செய்திகள் வந்திருக்கு. இன்னும் வந்துட்டு வெடிச்ச வெடிப்புல எத்தனை அசெட் நாசமாச்சு, எத்தனை ப்ராப்பர்ட்டி போச்சு, இன்னும் எத்தனை பேரோட உயிர் உள்ள ஏதாவது சிக்கியிருக்கா அப்படின்றத பத்தி இன்னும் விஷயங்கள் ஃபுல்லா தெரியல. ஆனா அங்க இருந்த அபிஷியல்ஸ் கிட்ட கேட்ட போது அவங்க என்ன சொல்றாங்க, டெய்லி இங்க வந்துட்டு 1300 பேர் வந்துட்டு டெய்லி வேலை செஞ்சுட்டு போற இடம் இது. டெய்லி வந்துட்டு ரொம்ப பாதுகாப்பான முறையில அவங்க வேலை செஞ்சுட்டு போறாங்க. இந்த மாதிரியான விபத்து எப்படி நடந்ததுன்னு தெரியல. இதுக்கான காரணங்களையும் இல்ல இது வேற ஏதாவது ஒரு சதியா இருக்குமா, இல்ல வேற யாராவது ஏதாவது மோட்டிவோட பண்ணிருப்பாங்களா அப்படின்றத பார்க்கணும். ஸோ இதோடைய காஸ் என்ன அப்படின்னு பாக்குறோம்னா, ஒரு பேட்டரி ஆப்ரேட்டிங் ஏரியால இருந்து ஆரம்பிச்சப்பட்ட இந்த வெடிப்பு வந்துட்டு அப்படியே மல்டிபிளா ஒன்னொன்னா ஒன்னொன்னா வெடிச்சு இன்னும் ஒரு சில நிறைய வெடிப்புகள் மல்டிபிளான பிளாஸ்ட் வந்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அந்த இடத்த சுத்தி இருக்கிற ரெசிடென்ட்ஸ் ஒரு 1 மைல் ரேடியஸ்க்கும் உள்ள இருக்கிற ரெசிடென்ட்ஸ் வந்துட்டு வீடுகளுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னும், கதவுகள் ஜன்னல்கள் எல்லாத்தையும் சாத்திக்கிட்டு வெளியில இருக்கிற இந்த பொல்யூட்டடான ஏருக்கு உங்களை நீங்களே எக்ஸ்போஸ் பண்ணிக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் அவங்க தரப்புல இருந்து கைட்லைன்ஸும் கொடுத்திருக்காங்க. இன்னொரு சர்ச்சைக்குள்ளான இஷ்யூ என்ன அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டு மருவானா, அதாவது கஞ்சா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த போதைப் பொருளை வந்துட்டு ஒரு லெஸ் டேஞ்சரஸ் ட்ரக், அதாவது குறைந்த அபாயங்களுடைய ஒரு போதைப் பொருள் அப்படின்ற மாதிரி ரீகிளாசிஃபை பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்துட்டு இப்போதைக்கு ஹெராயின், LSD போன்ற மிச்ச அபாயமான ட்ரக்ஸோட இது ஸ்கெடியூல் 1ல இருக்கு. இதுல இருந்து இப்போ இதை நாங்க ஸ்கெடியூல் 3க்கு மாத்த போறோம் அப்படின்றாங்க. ஸோ ஸ்கெடியூல் 3க்கு மாத்துறதுனால இதுக்கு என்னன்னா, இதுல இந்த பொருளை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ஸ்கோப் அதிகம். அதாவது இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல்ல இருக்கிற வரைக்கும் அதை வந்துட்டு அக்செப்டடான மெடிக்கல் யூசஸ்ன்னு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இதுக்கு ரிசர்ச் பர்பஸஸ்க்கோ இல்லை வேற எந்த பர்பஸஸ்க்கோ யூஸ் பண்ணுறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். இப்போ ஸ்கெடியூல் 3க்கு ரீஸ்கெடியூல் பண்றதுனால இதை வந்துட்டு வேற ஏதாவதுக்கு பிரயோஜனத்துக்கு பயன்படுத்த முடியுமா அப்படின்னு ரிசர்ச் பண்றதுக்கான ஸ்கோப் அதிகம். அதனால இதை வச்சு இந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்துட்டு லாபம் பார்ப்பாங்க, இல்ல அவங்களுக்கு ஏதாவது டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் கிடைக்குமா அந்த மாதிரியான ஒரு பக்கமும் பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ இப்போ இது மேல இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கம்மியாச்சுன்னா இதோடைய யூசேஜ் அதிகமாகும். அதுக்கப்புறம் இல்லைன்னா இது மேல இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கம்மியாகவே இதுக்கான இருக்கக்கூடிய பெனால்டிஸும் பனிஷ்மெண்ட்ஸும் கூட கம்மியாகுமா, இல்லை இதனால ட்ரக்ஸ் யூசேஜ் வந்துட்டு அதிகமாகுமா? அதே மாதிரி இப்போ டீனேஜர்ஸ் கிட்ட ட்ரக்ஸ் யூசேஜ் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப கண்டென்ஷியஸான இஷ்யூவா தான் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்துட்டு இதுக்கு வழிவகுக்குமா அப்படின்ற மாதிரி ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. அவர் வந்துட்டு இது தொடர்பான அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்துட்டு அடுத்தடுத்த வீக்ல வரும், வரக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப சரியானதா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்காரு. ஸோ இதற்கு எதிராக கேள்வி எழுப்புறவங்க என்ன அப்படின்னா, இப்போ நீங்க வந்துட்டு வாஷிங்டன் சிட்டில கிரைம் அதிகமா இருக்கு, கிளீன் அப் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை ஃபெடரல் டேக் ஓவர் அளவுக்கு கொண்டு போயிருக்கீங்க. ஆனா இந்த ட்ரக்கை ரீஸ்கெடியூல் பண்ணி யூசேஜை இன்க்ரீஸ் பண்றது தான் உங்களுடைய கிளீன் அப்பா. இப்படி வந்துட்டு நீங்க வாஷிங்டனை மட்டும் கிளீன் பண்ணா போதுமா, மற்ற சிட்டிஸ் எல்லாம் கிளீன் பண்ற மாதிரி ஐடியா இல்லையா அப்படின்ற மாதிரியும் ஒரு சில தரப்புல கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது தொடர்பான அப்டேட்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு செய்திகளை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.